கிட்டத்தட்ட 70 ஊர்களில் உணவு கொடுக்கக்கூடிய பணிகள் பசியாற்றும் திட்டத்தின் சார்பாக நடந்துட்டு இருக்கு. இஸ்லாமிய பெண்மணிகள் தலைமையேற்று செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த பணிகளுக்கு ஒவ்வொரு ஊருக்கும் குறைந்தது 10,000ஆவது முதல் கட்ட தொகையாக கொடுத்து அங்கே நம்ம பணியை தொடங்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி இங்கே இஃப்தார், ரோஸ் மில்க், வடை நம்ம இருக்கக்கூடிய இடத்துல அந்த பணிகளை செய்யணும்னு சொல்லி தயார் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது 10,000 ரூபாய் செலவு அப்படிங்கிற விஷயம் இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு ஊருக்கு பசியாற்றுவோம் திட்டத்தினுடைய ஏதாவது ஒரு ஊருக்கு நான் 10,000 ரூபாய் அனுப்பி இதை தொடங்கி வைக்கிறேன் அப்படின்னாலும் தொடங்கி வைங்க. இல்லை ஒரு நாளைக்கு தேவையான ரோஸ் மில்க், வடை மற்றும் இஃப்தார் உணவுக்காக நான் 10,000 ரூபாய் குறைஞ்சது ஒரு 100 குடும்பங்களுக்கு நியத்து வச்சு இந்த ஸ்கீமை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பணிக்கு உங்களுடைய உதவித்தொகையை, பங்களிப்பை உடனடியாக தாங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ரமலான் தொடங்குறதுக்கு முன்னாடியே இந்த இனிஷியேட்டிவை செஞ்சு அவங்கள வந்து வேலைகளை தொடங்குங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். நிறைய துவா செய்வோம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாதமாக இந்த ரமலான் மாதம் இருக்கட்டுமாக. இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடிய மாதமாக இந்த ரமலான் மாதம் இருக்கட்டுமாக. நபிகளாரோடு மறுமையில் வாழக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய மாதமாக இந்த ரமலான் மாதம் நம் யாவருக்கும் அமையட்டுமாக. அதற்காக இந்த தான தர்மங்கள் கருவியாக ஆகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.